அன்பார்ந்த நமது சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நாமும் சரி, நம்மளை சார்ந்தவங்க மற்றவங்களும் சரி, வாழ்க்கை முழுவதும் அதாவது நம்ம வாழக்கூடிய வழிமுறைகள் தெளிவாக தெரிந்துவிட்டால் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் சுலபமாக வெற்றி அடையுங்க. அதே போல் பாருங்க, நாம் எப்படி வாழ வேண்டும், நம்ம வீட்டை நம்ம எப்படி கட்டணும், நம்ம எப்படி வாழக்கூடிய வீடு எவ்வாறு அமைக்க வேண்டும், இப்படி எல்லா விஷயத்தையும் நமக்கு தெரிஞ்சு இருந்துச்சுன்னா சிறு வயசுலேயே சுலபமாக நம்ம பெரிய இடத்தை பிடிச்சிருக்கலாங்க என்று எல்லோருமே கூட சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்நாள் முழுவதுமான அனைத்து பலன்களையும் பெரியோர்கள் அன்றே வகுத்து தந்திருக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய வீடுகளில் நாம் உறங்க வேண்டும்னா எப்படி உறங்க வேண்டும், எப்படி படுக்க வேண்டும், படுக்கை எப்படி இருக்க வேண்டும், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சரிவர தெரியறது இல்லை. அப்ப வாழ்க்கையை பற்றிய முழுமையான புரிதல்கள் நமக்கு கிடைப்பதாலே பல தோல்விகளை நாம் சந்திக்கிறோம். அதன் பிறகுதான் நம்மளுக்கு ஒரு புரிதல்கள் சரியா கிடைக்குது. சொல்றது புரியுதுங்களா? தோல்விகளே இல்லாம வாழ்க்கையில வெற்றியை நாம் பெறுவதற்கான வழிமுறைகள் இருந்தா அது கண்டிப்பா ஒருவேளை அது நம்மளுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஒருவேளை இந்த சேனல் உங்கள் கண்ணுக்கு பட்டா அந்த நிமிடம் அந்த நேரம் உங்களுக்கு ஒரு சில மாற்றத்தை கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அன்பார்ந்த கடகம் ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு படுக்கை அறையும் தலை வைத்து படுத்தலும் மற்றும் வாழ்வியல் முன்னேற்றம் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கடகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்வில மிக சிறந்த வெற்றியாளர்களாக மாற்றுவதற்கு பயன்படக்கூடிய விஷயங்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். பொதுவாக கால புருஷனுடைய தத்துவத்துக்கு நாலாவது ராசி தாங்க இந்த கடகம் ராசி. அதாவது புனர்பூசம் நாலாம் பாதம் மற்றும் பூசம் ஆயிலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாங்க இந்த கடகம் ராசிக்காரர்கள். அதுபோல இவங்களோட பெயர்களை பார்த்தீங்கன்னா வடமொழி எழுத்துக்களான இ, ஹி, ஹோ, ஹோ, டா, டி, டே, டோ போன்ற எழுத்துக்களை ஆரம்பமாக கொண்டவர்கள் இந்த கடகம் ராசிக்காரர்கள். அது மட்டுமின்றி இவங்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா தனித்துவமானதுங்க. அடுத்ததா இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு புகழ் பெற்றவர்களாக இருப்பார்கள். அதாவது கடகம் ராசியில அல்லது கடகம் லக்னத்துல பிறந்தவர்கள் மிகப்பெரிய புகழ் பெற்றவர்களாக, புகழ் மிக்கவர்களாக இருப்பார்கள்.
உதாரணமாக கடவுள் ஸ்ரீராம் புனர்பூசம் நட்சத்திரம், அதே போல் நடிகர் விஜய், லதா மகேஷ், அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள், அதாவது நீங்களும் புகழ் பெற்றவர்கள் தான். அப்போ கடகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை வெற்றியாக மாற்றுவதற்கு எது எது நன்மை தரும் அப்படி என்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் உங்களுடைய படுக்கை அறை விஷயத்தை இப்போது நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். பொதுவாக கடகம் ராசி ஆண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்கள் விசுவாசியாக இருப்பீங்க. அதே போல் மற்ற ஆண்களைப் போல தாங்க இந்த கடகம் ராசிக்காரர் ஆண்களும் அவ்வப்போது மனம் அலைப்பாயும். அதே போல் ஒரு அக்கறையான திருப்தியான உறவுக்கு இடையில இவங்க கடகம் ராசிக்காரர்கள் மற்றும் கடக லக்னத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இவங்களுடைய இல்லற வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காது இல்லை. அதே போல் இவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையறதும் இல்லைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த காதல் குணன்றதெல்லாம் கண்டிப்பாக இவங்க கிட்ட இருக்கவே இருக்காதுங்க. அதே சமயம் இவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்களுக்கு துரோகம் பண்ணால் கண்டிப்பாக இவங்க பொறுத்து கொள்ள முடியாதுங்க. அதே போல் கடினமான நிலையிலும் கடகம் ராசி ஆண்களுக்கு புத்தியை காட்டிலும் அவர்களுடைய உணர்வுகளும் மன நிலையும் இவங்களுக்கு ஆதிக்கத்தை செலுத்துங்க. அதே போல் எதிலுமே மனம் தளராத இவங்க தங்களுடைய சக்திக்கு மீறி அதிகமாக முயற்சி மேற்கொள்கிறவங்க தாங்க இந்த கடகம் ராசிக்காரர்கள். அதே போல் ஆண்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றிகளை தங்களுக்குள்ள விருப்பமானவர்களாக வைத்து கொள்கிறவங்க. அதாவது இவங்க வெற்றியை மட்டும்தான் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க. அதே போல் இவங்க நெருங்கிய நண்பர்களிடம் மட்டும்தான் தங்களுடைய கருத்துக்களை அதிகமாக பகிர்ந்து கொள்வாங்க. அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களும் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த கடகராசிக்காரர்கள் தான். ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க. அதே போல் தோல்வியை அத்தனை எளிதாக அவர்கள் எடுத்துக்கொள்ளவே மாட்டாங்க. இவங்களுக்கு தோல்வி ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, இவங்க விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போ தோக்கிற மாதிரி இருக்குது இந்த விளையாட்டு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக அந்த விளையாட்டை வந்து இவங்க கலைச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ மற்றவங்க எல்லாம் கேட்பாங்க. அப்போ கேட்கும் போது இவங்க யாருக்கிட்டையுமே எதுவுமே சொல்லவும் மாட்டாங்க, எதுவும் பேசவும் மாட்டாங்க. இல்லைன்னா இவங்க அழுந்துக்கிட்டே போயிடுவாங்க. அழுந்துக்கிட்டே எல்லாமே சாதிச்சிருவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் விருந்து உபசரிக்கிறதுல சிறந்தவங்களாக இருப்பாங்க. அதே போல் எல்லோரிடமும் வந்து சகஜமாக பழகக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இருக்குங்க. அதே போல் ஒரு சிக்கலான சூழ்நிலையை கூட இவங்க கையாளக்கூடிய விதம் இவர்களிடத்தில் அதிகமாகவே உண்டுங்க. கடகம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதிகமாக ஞாபக சக்தி இருக்குங்க. ஆனால் அதே போல் அதுதான் அவங்களுக்கு வந்து சில சமயங்களில் பலவீனமாகவும் ஆயிடுதுங்க. அதே போல் இந்த கடகம் ராசிக்காரர்கள் பாருங்க, அடுத்தவங்களுடைய குற்றத்தை கண்டிப்பாக இவங்க தவறாமல் இவங்களுடைய மனசில் மைண்டில் வந்து வச்சுக்குவாங்க. அப்படி வச்சுக்கிட்டு சில டைம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நபர்களை வந்து நீ இந்த மாதிரி பண்ண இல்லை, நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள சகஜமாக சும்மாவே பேச ஆரம்பித்து கடைசியாக பார்த்தீங்கன்னா அது ஒரு சண்டையில் முடிகிற அளவுக்கு இவங்க பேசுவாங்க. இந்த கடகராசிக்காரர்கள் அந்த அளவுக்கு அந்த சண்டையை உருவாக்குற அளவுக்கு பேசுவாங்க. அப்போ மற்றவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏன் நம்மளுடைய நல்ல குணம் இவங்களுக்கு தெரியறதே இல்லை, இவர் வந்து என்னுடைய சின்ன சின்ன கெட்ட குணங்களை தானே இவங்க கவனிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிந்திக்கிற அளவுக்கு இந்த கடகம் ராசிக்காரர்கள் உண்டாக்கிடுவாங்க. ஸோ அப்போ கடகம் ராசியில் பிறந்தவங்களும் சரி, கடக லக்னத்தில் பிறந்தவங்களும் சரி, இவங்களுக்கு மன்னிக்கக்கூடிய குணம் வந்து இவங்களுக்கு உண்டுங்க. மன்னிக்கிற குணம் இவங்களுக்கு தாராளமாக உண்டு. ஆனால் அந்த மன்னிக்கிறதை இவங்க மறக்க மாட்டாங்க. அதே போல் இந்த கடகம் ராசிக்காரர்களை பாருங்கள், மற்றவர்களுடன் கண்டிப்பாக நெருங்கி பழகுபவர்களே இல்லவே இல்லைங்க. இவங்க யாரு கூடயுமே அதிகமாக நெருக்கமாக இருக்கவே மாட்டாங்க. ஆனால் இவங்க ஒருத்தரை பற்றி இவங்க ஒரு கருத்துக்களை வந்து முன்கூட்டியே இவன் இப்படி தான் அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு கருத்தை உருவாக்கிடுவாங்க. அதை உருவாக்குன்றது இல்லாமல் அதை அவங்க மேலே திணிக்குவாங்க. அதுக்காக சண்டையும் போட இவங்க ரெடியாக இருப்பாங்க. அப்போ கடகம் ராசிக்காரர்கள் தங்களுடைய கருத்துக்களை வேத வாக்காக எண்ணக்கூடியவர்கள். அதாவது கடகம் ராசிக்காரர்கள் அவங்களுடைய கருத்து இதுதான் ரைட்டு அப்படின்னு வேத வாக்காக இருக்கக்கூடியவங்க. அதே போல் யாராவது இவங்களை கேள்வி கேட்டுட்டாங்கன்னா வச்சுக்காங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு பிடிக்காது, கோபம் அதிகமாக வரும். அதனால் அதிக நம்பிக்கை உடையவங்களும் இவங்க தாங்க. அப்படிப்பட்ட கடகம் ராசிக்காரர்களுடைய பொது பலன்களை தான் நாம் இப்போ வரைக்கும் பார்த்தோம். ஆகையால் கடகம் ராசி அன்பர்கள் பெரும்பாலும் அவர்கள் வாழக்கூடிய வீடு எப்படி இருக்கணும் என்பதை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு நாலாவது குடும்ப உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய வீடு, அதாவது கடகம் ராசிக்காரர்களுக்கு நாலாவது வீடு துலாம் ராசியை குறிக்குதுங்க. அதே போல் ஐந்தாம் வீடு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் ராசியை குறிக்குதுங்க. பொதுவாக வந்து குடும்ப உறுப்பினர்களோடு இருப்பதை விட இவங்க தன்னுடைய ஆழ்ந்த சிந்தனை, காதல், இட சௌரியம், அதே போல் இட சௌரியம், சந்தோஷம், விளையாட்டு எல்லாவற்றையும் மன மகிழ்ச்சி எல்லாமே பெறக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடகம் ராசிக்காரர்கள் நீங்கள் உங்கள் வீட்டில் படுக்கறையில் கண்டிப்பாக இந்த கட்டில் கால்களில் அட்லீஸ்ட் வந்து இந்த காப்பர் செம்பு வந்து நீங்கள் நாலு கால்களும் இணைக்கிற மாதிரி கட்டி கட்டி இருக்கணும். கட்டி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடந்திருக்கும்.
அது இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த பட்டு நூலுகளை வந்து பட்டு நூல் கயிர்கள் இருக்கு இல்லையா, அந்த பட்டு நூல் கயிறுகளை வந்து நீங்கள் கட்டில் கால்களில் கட்டி இருக்கணும். அப்படி நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் பிரச்சனை என்பது வரவே வராது. அதே போல் நீங்கள் இரவு நேரத்தில் உங்கள் உடம்புல இருந்து வெளியேறக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வந்து இந்த பட்டு நூலும் செம்பும் வந்து பார்த்திங்கன்னா அதை ஈர்த்து உங்களுக்கு ஒரு நல்ல ரெஃப்ரெஷ்ஷை கொடுக்கும். அது இழுக்கக்கூடிய தன்மை இந்த செம்புக்கும் இந்த பட்டு நூலுக்கும் உண்டுங்க. அதனால தான் உங்கள் படுக்கை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காப்பர் பொருளை ஏதாவது வந்து வச்சு வைக்கிறது நல்லதுங்க. அதாவது செம்பு குடம், செம்பு பாத்திரங்கள், செம்பு தண்ணி குடிக்கிற ஜக்கு, ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் உங்கள் படுக்கறையில் வைங்க. அதே போல் நீங்கள் காலையில் எழும்போது அந்த செம்பு பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை நீங்கள் வெளியே ஊற்றிடுங்க. அப்போ உங்களுக்கு உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு குறையுங்க. பொதுவாக ஒவ்வொருத்தரும் அன்றாட வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறதுக்கு அந்த நேரம் நகரத்துக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பணம் தேவைங்க. அப்போ தொழில், உத்தியோகம் என ஏதாவது ஒரு வேலையை நாம் பார்க்குறோம், போராடுறோம். பொதுவாக வெற்றியை பெற்றவர்களுடைய வீடுகளை போய் பாருங்கள், கண்டிப்பாக அவங்க வீட்டோட படுக்கை அறை மிக சிறப்பாக இருக்குங்க. அதே போல் நம்மளுடைய உடலுக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடியது, நம்மளுடைய உடலுக்கு ரீசார்ஜ் பண்ணக்கூடிய இடம், அந்த இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா படுக்கை அறைங்க. அதனால தான் இந்த படுக்கை அறையை எப்படி வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதே போல் பொதுவாக ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் பணம் சம்பாதிக்க போகிறவங்கள பாருங்கள், காலையில் ஃப்ரெஷ்ஷாக வந்து போயிட்டு ஜெயிச்சுட்டு வருவாங்க. கண்டிப்பாக அவங்க படுக்கை அறை அப்படி கரெக்டாக இருக்குங்க. அதே போல் சில பேரை பாருங்கள், அவங்களுடைய படுக்கை அறையை அவ்வளவு அழகாக நீட்டாக வச்சுருப்பாங்க. பேட் ஸ்மெல்லு எதுவுமே வராதுங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் இருக்கிறவங்க வீட்டில் எக்ஸிஸ்டிங் ஃபேனே வைக்கிறதே இல்லை. பெரிய வீடுகள்லாம் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அப்போ அந்த எக்ஸிஸ்டிங் ஃபேனை நீங்கள் வச்சுருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்ரூமோடைய ஸ்மெல்லு, அந்த ஈரப்பதம் எல்லாமே வந்து வெளியே போயிடும். அப்போ உங்கள் வீட்டில் வந்து உங்கள் படுக்கை அறை வந்து அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை அந்த மாதிரி உருவாக்கணும். அதே போல் படுக்கறையில் வந்து பார்த்திங்கன்னா பல பேரை பார்த்துருக்குறோம். இந்த போர் குணம் கொண்ட படங்கள், போராட்டம் குணம் கொண்ட படங்கள், விலங்குகள் வேட்டையாடக்கூடிய விலங்குகளுடைய படங்கள், இது எல்லாமே வந்து மாட்டி வச்சுருப்பாங்க. அதே போல் குழந்தைங்களுடைய ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாய்ஸ் பொம்மைங்களுடைய படங்கள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. பொதுவாக படுக்கறையை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரையில் வந்து வெள்ளை நிறத்தில் வர்ணம் பூசுறது, பெயிண்ட் அடிக்கிறது கண்டிப்பாக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய படுக்கை அறையை வந்து பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து காலையிலேருந்து ஒரு மாலை வரைக்கும் ஓப்பனில் வைங்க. ஜன்னல், கதவு எல்லாமே ஓப்பனில் வைங்க. ஒரு சுத்தமான காற்று அந்த ரூமுக்குள்ளே வரும்போது உங்களுக்கு ஒரு இரவு நேரத்தில் நீங்கள் தூங்கும் போது ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். உங்களுடைய தீய எண்ணங்கள் எல்லாமே வந்து வெளியே போகும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரெஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டு பக்கத்தில் இருக்கிறவன் பார்த்துருவான், அவன் பார்த்துருவான், ஜன்னலை வந்து திறந்து வச்சிங்கன்னா அவன் பார்ப்பான், இவன் பார்ப்பான், வீடியோ எடுத்துருவான் அப்படின்லாம் எல்லாருமே நினைக்கக்கூடாது. அதாவது வந்து நீங்கள் படுக்க போகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரமாவது உங்களுடைய ஜன்னல் கதவை ஓப்பன்லேயே வைங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் கொசு வருது அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த கொசு வராமல் இருக்கிறதுக்கு அந்த கொசு வலை அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் உங்கள் படுக்கறையில் வந்து நீங்கள் பயன்படுத்தி ஜன்னல் கதவை ஓப்பனில் வைங்க. நீங்கள் ஓப்பனில் எந்த அளவுக்கு நீங்கள் படுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் செய்கிற செ செயல்பாடுகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து சிறப்பாக இருக்குங்க. அதற்கு தான் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரியோர்கள் வந்து வியாழக்கிழமை தினத்தோறும் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாசல் எல்லாமே வந்து சுத்தமாக வச்சுருப்பாங்க, சுத்தம் பண்ணி வச்சுக்குவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பாய், தலகாணி, பெட்ஷீட்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சலவை செஞ்சு சன்லைட்டில் போட்டு காய வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் இப்போ எல்லாமே குறைஞ்சி போச்சுங்க. அதனால தான் பாருங்கள், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கமே வரல, டென்ஷனாக இருக்குது, கோபம் வருது, அடிக்கடிக்கு உடம்பு முடியல அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நைட்டெலாம் வந்து பிறண்டு பிறண்டு படுப்பாங்க, தூக்கமே வராதுங்க. அப்போ உங்களுடைய படுக்கை அறை வந்து பார்த்திங்கன்னா சரியாக இல்லை, நீங்கள் சரியாக பயன்படுத்தலை அப்படின்றது தான் உண்மை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய சந்துக்குள்ளெலாம் சில பேர் வந்து படுத்து உறங்குவாங்க. ஸோ உங்களுடைய பாத்ரூம் கதவுக்கு நேராக வந்து மெயினாக படுக்கக்கூடாதுங்க. நல்ல ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கணும்னா கண்டிப்பாக உங்களுடைய படுக்கை அறை வந்து சிறப்பாக இருக்கணுங்க. கடகம் ராசிக்காரர்கள் தென்மேற்கு திசையில் கிழக்கு திசையை பார்த்து நீங்கள் படுக்கக்கூடாதுங்க. அதே போல் வடக்கு பார்த்தும் நீங்கள் படுக்கக்கூடாதுங்க கடகம் ராசிக்காரர்களே. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னீங்கன்னா தெற்கை பார்த்து நீங்கள் தாராளமாக படுக்கலாங்க. அதே போல் உங்களுடைய படுக்கை அறையில் வெளிர் நீலம் பயன்படுத்தலாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் வெளிர் நீலம், வெள்ளை நிறம் அந்த மாதிரி வந்து ஒரு மைல்டாக இருக்கிற பெயிண்ட்டை வந்து நீங்கள் உங்கள் ரூமுக்கு பயன்படுத்திக்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் கடகம் ராசிக்காரர்கள் கோல்டு கலர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. அப்போ உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். உங்களுடைய தொழில், குடும்ப பிரச்சனை எல்லாமே சிறப்பாக முடியும். அடுத்ததாக இந்த கடகம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த படுக்கை விரிப்பை வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்ட கட்டமாக இல்லாமல் இந்த ஸ்மூத்தாக மேன்மையாக இருக்கிற மாதிரி வச்சுக்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாங்க. அதே போல் இந்த கட்டில் கீழே வந்து படுக்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு தலைக்கு மேலே பாரம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் பார்த்துக்குன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல யோகம் கொடுக்குங்க. அதே போல் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தினம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கட்டிலுக்கு கீழே வந்து உப்புக்கல்லால் வந்து உங்கள் படுக்கை அறையை கீழே தொடைங்க. அப்படி நீங்கள் துடைக்கும் போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குங்க கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் சாம்பிராணி புகை போட்டு நீங்கள் உங்கள் ரூமை வந்து ரெஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதும் நல்லதுங்க. மெயினாக இந்த கடகம் ராசிக்காரர்கள் உங்கள் வீட்டில் வந்து சுபட்சமாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்கடுகு, கருஞ்சீரகம், மருதாணி விதை, நாயருவி விதை, கருங்குமிழி இந்த ஐந்து பொருட்களை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கடக ராசிக்காரர்கள் வாரம் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை மூலமாக புகை புகை மூட்டி இந்த மாலை நேரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. அதே போல் உங்களுக்கு குடும்பம், தொழில் எல்லாமே வந்து புத்துணர்ச்சியாக இருக்குங்க. இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.